Patrikaidotcom நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள், நல்வாழ்த்துக்கள். இந்த ஐப்பசி மாதத்தின் சிறப்புகளை பற்றி ஓரிரு விஷயங்கள் தெரிந்து கொள்ளும். ஐப்பசி மாதம் சாஸ்திரோக்தமாக ஜோதிட ரீதியாக ஒரு முக்கியமான காரணத்தை பெறக்கூடியது. என்னன்னாக்க, கிரகங்களுக்கு ராஜா சூரியன், அரச பதவி, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் வந்து பனிரெண்டு மாதத்திலும் பனிரெண்டு ராசிகளில் சஞ்சாரம் செய்யக்கூடியவர். மேஷ மாதத்தில், அதாவது சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சமடையக்கூடியவர். எல்லா கிரகங்களுமே உச்ச நீச்சம் அடையக்கூடிய கிரகங்கள் தான் எந்த இடத்துல உச்சமடைகின்றதோ அங்கேருந்து ஏழாவது வீட்டில் நீச்சமடையும். அந்த விதமாக ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் துலா ராசிக்கு வரும் பொழுது துலா ராசியில் நீச்சமடைவார். அரச கிரகமான சூரிய பகவான் நீச்சமடையும் பொழுது அவருடைய பலம் குன்றி ஒளி குறைவா ஆயிடுறது. அப்படிங்கிறதுனால தான் இந்த ஐப்பசி மாதத்துல நிறைய தீப திருவிழாவா நம்ம பண்றோம். தீப ஆவளி, தீபம் விளக்கு, ஆவளி வரிசை. ஏன் மற்ற மாசங்கள்ல எல்லாம் ஏத்தாத ஐப்பசி மாதத்துல நிறைய விளக்கை ஏற்றி வச்சு விழாவா கொண்டாடுறோம் அப்படின்னா, ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் தன்னுடைய ஒளியை நீச்சமடைந்து இழக்கும் பொழுது இந்த தீபமாகிய விளக்கை நாம் எல்லாம் ஏற்றும் பொழுது நம்முடைய வழிபாட்டின் மூலமாக கூட சூரிய பகவானுடைய அந்த குறைபாடுங்கிறது நமக்கு உலகத்திற்கு தெரியாமல் ஞானமாகிய ஒளியை கொடுக்கக்கூடியதாக அந்த தீப வழிபாட்டை நாம் செய்கின்றோம். அப்படிங்கிறதுனால தான் ஐப்பசி மாதத்தில் சூரிய பகவான் நீச்சமாகக்கூடிய நாளில் அந்த விளக்கை ஏற்றி தீபாவளியாக நம்ம கொண்டாடுறோம். முடவன் முழுக்கு, ஐப்பசி கடை ஞாயிறு, இந்த துலா மாதத்தில் செய்யக்கூடிய ஸ்நானம் அப்படிங்கிறதுனால தான் இந்த துலா கட்டத்தில் ஸ்நானம்னு சொல்லி ஐப்பசி மாதத்தில் மயூரநாத பெருமானுக்கு மயிலாடுதுறையில் தீர்த்தவாரி இதெல்லாம் செஞ்சு நம்ம தீர்த்தமாடுதல் எம்பெருமானோடு அந்த முடவன் முழுக்கு என்பதெல்லாம் ஐப்பசி மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறப்பு.